Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. Ninth Standard Science, Unit nine, Universe. nine point six point one Benefits of I S S. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. nine point six point one Benefits of I S S. பன்னாட்டு விண்வெளி மையத்தின் பயன்கள். According to NASA, the following are some of the ways in which the I S S is already benefiting us or will benefit us in the future. மாணவர்களே, அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசாவின் பார்வையில் கீழ்கண்ட வழிகளில் பன்னாட்டு விண்வெளி மையம் நமக்கு பலனை அளித்துள்ளது அல்லது வருங்காலங்களில் அளிக்கக்கூடும். Supporting water purification efforts. நீர் சுத்திகரிக்கும் முறைகள். Using the technology developed for the I S S, areas having water scarcity can gain access to advanced water filtration and purification systems. பன்னாட்டு விண்வெளி மையத்தில் பயன்படுத்தியுள்ள தொழில்நுட்பத்தை கொண்டு தண்ணீர் தட்டுப்பாடு உள்ள இடங்களில் மேம்படுத்தப்பட்ட நீர் வடிகட்டுதல் மற்றும் சுத்திகரிக்கும் முறைகளை பெறலாம். The water recovery system and the oxygen generation system developed for the I S S have already saved a village in Iraq from being deserted due to lack of clean water. அதாவது தண்ணீர் தட்டுப்பாடு நிறைந்த இடங்களில் வாழும் மக்களுக்கு உயிர் காக்கும் வழிமுறையாக இது இருக்கக்கூடும். பன்னாட்டு விண்வெளி மையத்திற்காக உருவாக்கப்பட்ட நீர் மீட்பு அமைப்பு மற்றும் ஆக்சிஜன் உருவாக்கும் அமைப்பு ஆகியவை ஈராக் நாட்டில் சுத்தமான குடிநீர் இல்லை என்பதால் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு கிராமத்தை காப்பாற்றி அவர்களை மீண்டும் அங்கு வாழ வழிவகை செய்துள்ளன.
Eye tracking technology, கண்ணைத் தொடரும் தொழில்நுட்பம். The eye tracking device built for a microgravity experiment has proved ideal to be used in many laser surgeries. நுண் ஈர்ப்பு நிலையில் ஆய்வுகளை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட கண்ணை தொடரும் கருவி பல லேசர் அறுவை சிகிச்சைகளில் பயன்பட்டுள்ளது. Also, eye tracking technology is helping disabled people with limited movement and speech. For example, a kid who has severe disability in body movements can use his eye movements alone and do routine tasks and lead an independent life. மாணவர்களே, இயக்க குறைபாடு மற்றும் பேச்சில் குறைபாடுள்ளவர்களுக்கு இந்த கண்ணை தொடரும் தொழில்நுட்பமானது வெகுவாக பயன்படுகிறது. எடுத்துக்காட்டாக, தீவிர இயக்க குறைபாடுள்ள ஒரு குழந்தை அதன் கண் அசைவுகளை மட்டுமே வைத்து அன்றாட செயல்பாடுகளை செய்து கொண்டு யாரையும் சார்ந்திராத வாழ்க்கையை வாழ இயலும். Robotic arms and surgeries, தானியங்கி கைகள் மற்றும் அறுவை சிகிச்சைகள். Robotic arms developed for research in the I S S are providing significant help to the surgeons in removing inoperable tumors and taking biopsies with great accuracies. அதாவது அறுவை சிகிச்சை மூலம் அகற்ற இயலாத கட்டிகளை நீக்குவதற்கும் மிக துல்லியமான முறையில் உடல் திசு ஆய்வு செய்வதற்கும் பன்னாட்டு விண்வெளி மையத்தில் ஆராய்ச்சிக்கு துணையாக இருப்பதற்காக உருவாக்கப்பட்ட தானியங்கி கைகள் பெரிதும் உதவுகின்றன. Its inventors say that robot could take biopsies with remarkable precision and consistency. இத்தகைய கருவிகளால் மிக துல்லியமான முறையில் உடல் திசு ஆய்வுகளை செய்ய முடியும் என்று இதை உருவாக்கியவர்கள் கூறுகின்றனர். Apart from the above mentioned applications, there are many other ways in which the researches that take place in the I S S are helpful. They are development of improved vaccines, breast cancer detection and treatment, ultrasound machines for remote regions, and et cetera. மாணவர்களே, இவற்றை தவிரவும் இன்னும் பல வழிகளில் பன்னாட்டு விண்வெளி மையத்தில் மேற்கொள்ளப்படும் ஆய்வுகள் நமக்கு பயனுள்ளதாய் அமைகின்றன. அவைகள் மேம்படுத்தப்பட்ட தடுப்பூசிகளை உருவாக்குதல், மார்பக புற்றுநோயை கண்டறிதல் மற்றும் சிகிச்சைகள், அணுக முடியாத பகுதிகளுக்குள் செல்வதற்கான மீயொலி கருவிகள் உள்ளிட்ட இன்னும் பல விஷயங்கள் உள்ளன. Let us see about nine point six point two I S S and International Cooperation on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.